ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 90வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தரிய லகரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்தினை துதிப்பதினால் ஒவ்வொரு பலனுண்டு. அதே போல இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ள முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ததானே தீனேப்யஹ ஸ்ரீயமனிஷமாஷானுசதுருஷீம் அமந்தம் சௌந்தர்ய பிரகரமகரந்தம் விகிரதி தவாஸ்மின் மந்தாரஸ்தபகசுபகே யாது சரணே நிமஜ்ஜன்மஜீவஹ கரணச்சரண ஷட்சரணதாம். இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். தன்னை வணங்கிய மாத்திரத்தில் பரம ஏழைகளுக்கும் அவர்கள் விரும்புவதையும் அதற்கும் மேலான செல்வத்தையும் வழங்குவது தேவியின் திருவடிகள். ஈடற்ற அழகும் தன்பால் இருக்கும் அளவற்ற பூந்தாதினை எங்கும் பரவச் செய்வதுமாகிய கற்பகத் தருவின் அழகிய பூங்கொத்தினை போன்று மிளிரும் தேவியின் மலரடிகளில் தேனை பருக வரும் ஆறு கால்களையுடைய வண்டாகிய உயிரினம் பூவினுள் புகுந்து தேனை பருகுவது போல இந்த நான் என்னும் உயிரினை மனம் உள்பட 5 கரணங்களோடு 6 கால்கள் கொண்ட வண்டாக ஆக்குவாய். இதனால் கண்களால் தேவியின் தரிசனமும், காதுகளால் அவளின் துதியையும், மூக்கினால் தேவிக்கு பூஜித்த மலர்களின் மனத்தையும், நாவினால் அவளின் நிவேதனங்களின் ரசத்தையும், சருமத்தினால் தேவியின் மலரடிகளின் கீழுள்ள புழுதியின் ஸ்பரிசமும் பெற்று வீடு பெற வேண்டி பகவத்பாதர் தேவியை பிரார்த்திக்கின்றார். தேவியின் மலரடிகளில் தமது மனம் முதலான இந்திரியங்களை லயப்படுத்தி தியானிப்பவர் தலைமுறைக்கும் ஏழ்மையிலிருந்து விடுபட்டு அளவற்ற பொருள் மற்றும் புகழோடு நீடூழி வாழ்வார்கள். எளிமையாக சொல்ல வேண்டுமென்றால், தாயே, எளியவர்களுக்கும் கூட ஆசைப்பட்ட அளவு சம்பத்தை செல்வத்தை எப்போதும் கொடுப்பதும், லாவண்யம் மிகுந்த கற்பக விருட்சங்களின் மகரந்தம் நிறைந்த பூக்களாலான பூங்கொத்து போன்ற அழகான உனது பாதங்களை சுற்றி வரும் வண்டாக எனது ஆத்மா இருக்க வேண்டுகிறேன் என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். சர்வவித க்ஷுத்ர பிரயோக நிவிருத்தி அடைவதற்கு, அதாவது பில்லி, சூனியம், ஏவல் போன்றவற்றிலிருந்து நம்மை பாதுகாத்து கொள்ளவும் சர்வகாரிய ஜெயம் உண்டாகவும் இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பால் பாயாசம், தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.